வணக்கம், நான் உங்கள் புதியவன். tamilnadu அரசியல் களத்தில சம்பவங்கள் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சில தானாக நடப்பது போல தெரிந்தாலும் கூட வெளியிலிருந்து ஒன்றிய அரசாங்கத்தினாலே அதிமுகவை சிதைக்கின்ற ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது திட்ட தெளிவாக தெரிகிறது. பேசா மடந்தையாக இருந்த பல்வேறு சம்பவங்களில பேச வேண்டிய இடத்திலும் கூட வாய் திறக்காமல் மௌனியாக இருந்த செங்கோட்டையன் போன்றவர்கள் எல்லாம் இப்பொழுது பேச தொடங்கியிருக்கிறார்கள். அவருக்கு எதிர்வினையாற்றுகிறேன் என்ற பெயரிலே உதயகுமார், ஜெயக்குமார் போன்ற அதிமுகவுடைய இபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள் பிரச்சனை இன்னும் பெரிதாக்கி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இது குறித்து தான் ரெண்டு நாட்களாக விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஜனவரி மாதத்திலோட இபிஎஸ் உடைய கதை முடிந்தது. அதிமுகவானது மீண்டும் ஐக்கியப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் பழனிசாமி வெளியே தூக்கி எறியப்படுவார் என்ற ஒரு தேசியம் ஓடிக்கொண்டிருந்தது. அப்புறம் பாத்தீங்கன்னா கொடநாடு வழக்குல அவர் சிக்க போகிறாரு, சிறைக்கு போக போறாரு, அல்லது இடியோட வலையில மாட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரி பலவிதமான வந்து செய்திகள் எல்லாம் உலாவிக்கிட்டு இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை குறித்தெல்லாம் வெளிப்படையாக ஊடகத்தில் எதுவும் பகிர்ந்து கொள்ளாமல் இயல்பாக இருப்பது போலதான் அவர் காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆஹ் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள தனக்கான ஒரு கூட்டணியை அடையாளம் காண்பதற்கு பாஜக மிக பிரம பிரயத்தனம் செய்து வருகிறது. அதனுடைய வெற்றி உறுதி செய்யப்பட வேண்டும். ஆஹ் சட்டமன்றத்துல தற்போது இருக்கக்கூடிய நான்கு எம்எல்ஏக்களை தக்க வச்சுக்கிறது அல்லது அதுக்கு கூடுதலாக எம்எல்ஏக்களை பெறுவது என்றால் வந்து மீண்டும் அது அதிமுகவோட ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைக்கணும். ஆஹ் முடிந்தால் இயன்றால் அதுல சீமானை கூட உள்ள இழுத்து விட வேண்டும் என்றெல்லாம் கூட அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு நடக்க போகிறது என்று தெரியல. சீமான் ஆஹ் கிட்டத்தட்ட வெளிப்படையாக வந்து அவரு தன்னுடைய அரசியலை ஆர் எஸ் எஸ் சார்பு அரசியலாக மாற்றிக்கொண்டு விட்டார். சங் பரிவார அமைப்புகள்ல தன்னுடைய நாம் தமிழர் கட்சியும் ஓம் தமிழர் கட்சியாக மாற்றி இன்றைக்கு அவருடைய சங்கமத்துல கலந்து விட்டார் என்றுதான் நம்ம சொல்ல வேண்டும். ஆனாலும் கூட அது ஒரு பம்மாத்து செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து பாஜகவையும் திமுகவையும் Congress ஐயும் இன்னும் கடுமையாக எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் அதற்காக வந்து நான் பெரியாருக்கெல்லாம் நான் வந்து சாமரம் வீசி கொண்டிருக்க முடியாது என்கின்ற ஒரு பேச்சுதலை அவர் தொடர்ச்சியாக செய்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. மீறி மீறி போனா ஊடகங்கள் சொல்வதை போல அவர் இன்னொரு ஹெச் ராஜாவாக இருக்கதான் இருக்க முடியும். அல்லது இந்து மக்கள் கட்சியினுடைய அர்ஜுன் சம்பத்தை போன்ற ஒரு ஆளாதான் அவர் இருக்க முடியுமே தவிர, அல்லது இன்னும் தெளிவா சொல்லணும்னா கர்நாடகாவில ஒரு இனவாத வாட்டாள் நாகராஜ் போல தமிழ்நாட்டுல தமிழ் தேசியங்கிற பெயர்ல ஆஹ் இங்கே சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாற்று மொழி மக்கள் மற்றும் மாற்று சமயத்தின் மத்தியில் ஒரு கலவரவாதியா தான் அவர் வந்து அரசியல்ல நீடிக்க முடியும். வாக்கு வங்கி அரசியல்ல அவரு தனக்குத்தானே மண்ணை அள்ளி போட்டுக்கிட்டாரு. மீண்டும் அவர் நம்பிக்கை பெறுவது என்பது இப்பொழுது அவர் பெற்றிருக்கக்கூடிய அந்த எட்டு சதவீத வாக்கு அல்லது இந்த முப்பத்தி நான்கு லட்சம் வாக்குகள் என்பதை மீண்டும் கூட அடுத்த தேர்தல்கள்ல அவர் பெறுவது என்பது இயலாத காரியம்தான் தெரியுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சமயத்துல அவர்கிட்ட இருந்த கட்டமைப்பு இப்பொழுது இல்லை. அவருடன் இருந்த பல செயல்பாட்டாளர்கள், நிர்வாகிகள், கட்சியினுடைய முக்கியமான தொண்டர்கள் எல்லாமே இப்ப மாற்று கட்சிக்கு போயிட்டாங்க. ஒரு பெரிய டீம் வந்து திமுக போயிருக்கு, இன்னொரு பெரிய டீம் வந்து வேலுமணியுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போயிருக்கு. இப்ப அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சின்ன கும்பல் அல்லது வந்து அவரு இருக்கணும், அரசியல்ல தொடரணும், அவர் இந்த மாதிரியான கலவர பேச்சுகளை பேசி கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு எந்த சக்தி விரும்புகிறதோ அந்த சக்தி வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய, அனுப்பி வைக்கக்கூடிய ஆட்கள் கூட்டம் தான் இன்னைக்கு இனிமேட்டு அவருக்கான கூட்டமாக இருக்க போகிறது. தமிழ் தேசிய அரசியல் என்பது அனைவரையும், ஆஹ் தமிழ் உணர்வுள்ள அனைவரையும் ஒருங்கிணைத்து வளர்த்தெடுத்து செல்ல வேண்டிய ஒரு போக்குக்கு, பாதைக்கு மாற்றாக தான் மட்டுமே அதுல பெரிய புடுங்கியன், அது மட்டும் தமிழ் தேசியம் பேசுவதற்கு தனக்கு மட்டுமே யோகியதை இருக்குது, நானே வந்து அதற்கான வந்து ஒரு தளபதிங்கிற அளவுக்கு தன்முனைப்புல ஒரு கர்வத்துல தலை தலை தூக்க முடியாத அளவுக்கு தலைக்கணத்தோட ஆடி அடங்கி போகக்கூடிய ஒரு அவலமான ஒரு கேலி சித்திரமாக இன்னைக்கு சீமான் மாறிவிட்டார். ஆகவே அவர் ஏற்கனவே செத்து போன பாம்பு, அதனால வாக்கு வங்கி அரசியல்ல அவர் ஒரு சுமையாகி விட்டார். அவரை நம்பி எந்த கூட்டணியும் வரப்போறது கிடையாது, அல்லது அவரும் கூட்டணிக்கு தயார் இல்லைன்னு அறிவிச்சிட்டாரு. ஆகவே வந்து இப்ப மிச்சம் இருக்கிறது Vijay தான், தமிழக வெற்றி கழகம் தான். ஆனா அவருடைய அடிப்படையே இங்க நம்ம கேள்விக்குறியா இருக்கு. மக்களுக்கு நல்லது செய்யறான்னு சொல்லிட்டு வராரு. பெரியாரு அம்பேத்கரை எல்லாம் தன்னுடைய கொள்கை வழிகாட்டிகள் சொல்றாரு. அந்த தலைவர்கள் எந்த மக்களுக்காக போராடினாங்களோ அந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்காக கடந்த காலத்திலும் சரி இப்பொழுதும் சரி அவர் சமரசம் இல்லாம எந்த ஒரு போராட்டத்திலையும் பங்கெடுத்ததில்லை, பங்கெடுக்கிறது இல்லை. அல்லது அவர்களுடைய பிரச்சனைகளை குறித்து கூட தங்கள் நிலைப்பாடு என்னங்கிறது அவர் சொல்றதில்லை. அது மட்டும் இல்லாம tamilnadu சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய சந்தித்த பல்வேறு பிரச்சனைகள் குறித்து அவருடைய நிலைப்பாடு என்ன, அவருடைய புரிதல் என்ன, வரலாற்றை குறித்த ஒரு அறிவு என்ன, அரசியல் குறித்து அவருடைய தெளிவு என்னங்கிறதெல்லாம் இன்னும் வெளியில வந்து அவர் மக்கள்கிட்ட பேசும்பொழுதுதான் வந்து தெரியும். ஊடகங்களை அவர் எதிர்கொள்றதுக்கு மிகவும் அச்சப்படுகிறாரு, ஓடி ஒளிகிறாரு, பதுங்குறாரு அப்படிங்கிறதா. இப்ப வந்து திரை திரைப்படத்துல திரையில அவர் ஒரு சாகச கதாநாயகனா இருக்கிறாரு, நல்ல வசனங்களை பேசக்கூடியதா இருக்காரு, நகைச்சுவையா நடிக்கிறாரு. ஆனா தரையில களத்துல மக்களுடைய பிரச்சனை எந்த அளவுக்கு தெரியும், இந்த மக்களுடைய இளைஞர்களுடைய கல்வி பிரச்சனைகள் என்ன, வேலை வாய்ப்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, சிறு குறு தொழில்கள் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய சவால்கள் வந்துட்டு என்ன, ஆஹ் இந்த மக்கள் வந்து தங்களுடைய விவசாயம் ஆஹ் விவசாயிகள் இன்னைக்கு சந்திச்சு கொண்டிருக்கக்கூடிய நெருக்கடிகள் வந்து என்ன, பல்கலைக்கழக மானிய குழுவுல சட்ட திருத்தம் கொண்டு வந்து தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் பறிக்கப்படுவது, மாநில அரசுகளுடைய உரிமைகளை பறிக்கப்படுவது குறித்து அவருடைய கருத்து என்ன, பல லட்சக்கணக்கான இந்தியர்கள் அமெரிக்காவிலிருந்து இங்கே திருப்பி அனுப்பப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் முறையான சட்டப்படியான குடியுரிமை வைத்திருக்கவில்லை என்கின்ற பெயரில இப்ப நூற்றுக்கும் மேற்பட்ட ஆஹ் இந்தியர்கள் மனித உரிமைகளை காலில் போட்டு மிதிக்கும் வண்ணமாக அவர்களை வந்து ஒரு இராணுவ விமானத்துல, சரக்கு விமானத்துல இங்கே திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதை குறித்து இவருடைய கண்டனம் ஏதாவது இருக்கா? அடுத்து சீமான் பெரியாரை குறித்து சொன்ன அவதூறுகள், பரப்பி கொண்டிருக்கக்கூடிய வெறுப்பு பிரச்சாரங்கள், வெறுப்பு அரசியல் பேச்சுகள், இவற்றை குறித்து அவருடைய கண்டனங்கள்லாம் வந்து வெளிப்படையா வந்து பத்திரிகையில, ஊடகங்கள்ல, மக்கள் மத்தியில பகிர்ந்து கொள்ளப்படாத ரகசியமா இருக்குது. அறுக்க மாட்டாதவனை சுத்தி இடுப்பை சுத்தி ஐம்பத்தி எட்டு அருவாள்னு கிராமப்புறங்கள்ல வேலை செய்யாதவனை, ஆனால் வேலை செய்வதற்கான முஸ்தீபுகளோடு இருக்கக்கூடியவனை கிண்டல் பண்ணுவாங்க. அதே போன்ற இது வரைக்கும் தேர்தல் களத்தை சந்திக்கல, ரெண்டு இடைத்தேர்தல் கடந்து போயிருக்கிறது. அடுத்தது வந்து மாநில தேர்தல் வருது. கட்சி இன்னும் வந்து குழந்தை பருவத்துலதான் வந்து இருக்குது. ஒரு தேர்வை கூட அவர் எதிர்கொள்ளல, பாஸ் ஆகல. அப்படிங்கிறப்ப அவருக்கு ஓவர் பில்டப், சினிமாவில அவருக்கு பில்டப் கொடுக்கப்படுவது போல, பஞ்சு வசனங்கள் கொடுக்கப்படுவது போல, இங்கேயும் வந்து அவரை முன்னிறுத்தி நடக்கக்கூடிய இந்த நாடகங்கள்லாம் மக்களை ஏமாற்றுகிறதாக இருக்கிறது. ஆனால் எனக்கு இது எல்லாத்தையும் கடந்து இந்த BJP பூச்சாண்டிகள், இந்த Vijay போன்ற கோமாளிகள், சீமான் போன்ற சில்லுண்டிகள், இவர்களை எல்லாம் நம்ம வந்து கடந்து வந்துட முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கறது ஒன்னே ஒண்ணுதான், tamilnadu வாக்காளர்களுடைய அரசியல் தெளிவுதான். நான் சாதாரண ஒரு கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய நான் ஒரு தொழிலாளி. நான் தினசரி ஆஹ் பல பத்து கணக்கான சாதாரண மக்களோடு உரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. நான் அந்த வாய்ப்பை வந்து அவர்களுடைய அரசியல் தெளிவு என்னமா இருக்கிறது, அவருடைய வாக்களிக்கும் ஆஹ் தேர்வு வந்து எப்படி இருக்குங்கிறத நான் ஆஹ் சமீப காலத்துல தவறாமல் கேட்டு விடுவேன். ஒண்ணு அவர்கள் வந்து திமுகவுக்கு போடுவோம்பாங்க, அதிமுகவுக்கு போடுவோம்பாங்க. ஆஹ் அவர்கள் வந்து அந்த கட்சியில் உறுப்பினர்களாங்கிறது கூட நமக்கு தெரியாது. ஆனாலும் கூட அவர்கள் ஒரு முன் தீர்மானத்தோடு ஒரு தெளிவோடு தான் இருக்கிறாங்க. பெரும்பாலும் இந்த BJP, நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம் இவர்கள்லாம் சமூக ஊடகங்கள்ல செயல்படக்கூடிய, அங்கே புரட்சி செய்யக்கூடிய, சண்டமாரதம் எழுப்பக்கூடிய ஒரு கட்சிகளாக தான் இருக்குது. சமூக ஊடகங்கள்ல பெரும்பாலான நேரங்களை செலவழிக்கிறவங்க அல்லது காட்சி ஊடகங்கள்ல, பெரிய ஊடகங்கள்ல செய்திகளை கவனிச்சு பாக்குறவங்க அல்லது வெளி உலக தொடர்பு மிகுதியும் உள்ளவர்களுக்கு இவர்களுடைய நிலைப்பாடு என்ன, போக்கு என்ன, வரவு என்னங்கிறத பத்தி தெரியும். ஆனால் இவர்கள் எத்தனை சதவீதம் பேரு வாக்களிப்பாங்கன்னா விரல் விட்டு எண்ணி விடக்கூடிய சதவீதத்துல தான் இருப்பாங்க. பெரும்பான்மையான தவறாமல் வாக்களிக்கக்கூடியவர்கள் பெண்கள், கிராமங்கள் இருக்கக்கூடியவர்கள், உழைப்பாளிகள், அவர்களுக்கெல்லாம் செவிவழி செய்திகள் தான் வந்து போய் சேரும். அவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில தங்களை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு, முன்னேற்றுவதற்கு என்ன நலத்திட்டங்கள் கிடைக்கும், யார் வந்துட்டு வந்தா செய்வாங்க, அல்லது கடந்த காலத்துல என்ன செஞ்சாங்க, ஜெயலலிதா அம்மா ஃபேன் கொடுத்தாங்க, மிக்சி கொடுத்தாங்க, கிரைண்டர் கொடுத்தாங்க, அப்புறம் வந்து பழனிசாமி வந்து ஸ்கூட்டி கொடுக்குறேன்னாரு, அப்புறம் இவங்க வந்து தொலைக்காட்சி கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, ஆயிரம் ரூபாய் மாதம் வந்து கொடுத்தாங்க, இந்த மாதிரியான அதை தொட்டுணரத்தக்க அளவுல அவங்களை வந்தடையக்கூடிய நலத்திட்டங்கள் அடிப்படையில் தான் அவங்க தீர்மானிக்கிறாங்க. இவர்களுக்கு மக்களுடைய வாழ்வு வாழ்நிலை என்ன, அவர்களுடைய தேவைகள் வந்து என்ன, அவர்களுடைய போராட்டங்கள் என்னங்கிறது முழுமையா தெரிஞ்சால் மட்டுமே, அதற்காக இறங்கி போராடினால் மட்டுமே அவர்களுடைய ஒரு மக்களோட ஒரு கெமிஸ்ட்ரி வந்து உருவாகும். இந்த அதிமுக திமுகங்கிற ரெண்டு பெயரும் வந்து அவர்களோட அவர்களோட ரத்தத்துல, உணர்வுல, அவங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிவான இரண்டு பெயர்களும் இரண்டு சின்னங்களும் அந்த கட்சிகளோட முக்கியமான ஆளுமைகளாக இருக்கக்கூடியவர்கள். மற்றவர்கள் என்னதான் சலம்பினாலும் இன்னும் வந்து அந்த ஸ்பேஸ்க்குள்ள, அந்த வெளிக்குள்ள இன்னும் வந்து அவங்க நினைவுல பதிவாகல. இளம் தலைமுறையினர் அவர்கள் தான் பெரும்பாலும் வந்து ஸ்மார்ட் போனு, ஆண்ட்ராய்ட் போனு இந்த மாதிரியான சமூக ஊடகங்கள்ல பார்க்கக்கூடியவர்களா, பார்வையாளர்களாக இருக்கிறாங்க. அவர்கள் வந்து ஒரு நிலைப்பாட்டை வந்து எடுக்கலாம். ஆனால் அது வந்து இன்னைக்கு அந்த இளைஞருங்கிறது ஒரு பக்கம் அண்ணாமலை பக்கம் போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க, இன்னொரு பக்கம் சீமான் வந்து அவரெல்லாம் கவர்ந்து இழுத்துட்டாருன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரையும் விட்டு Vijay பக்கம் எல்லாம் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு தான் ஒண்ணு ஓடிட்டு இருக்குது. அவர்களுடைய சதவீதம் ஒட்டுமொத்த பெரும்பான்மையா வாக்களிக்கிறாங்கன்னா ஒரு எழுபது சதவீதம்னா அந்த இளைஞர்கள் வாக்களிக்கக்கூடிய இளைஞர்களுடைய சதவீதம் என்பது ஒரு இருபது சதவீதமாக இருக்கும். அப்ப அப்படி பார்த்தோம்னா ஆளுக்கு ஐந்து சதவீதம் ஆறு சதவீதங்கள் தான் அந்த வாக்கு ஆனது வந்து பிரிந்து செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை விட கூடுதலாக ஒரு மூன்று நான்கு சதவீதம் சேர்ந்தா இவங்கள் தனித்தனியாக கூட்டணிகளாக நிற்கும் பொழுது ஆளுக்கு ஒரு பத்து சதவீதம் தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்படி என்றாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலானது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக வெற்றி பெறுவதில் எந்த ஒரு சந்தேகத்தையோ சிரமத்தையோ உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லைன்னு தோணுது. ஆஹ் பல்வேறு பிரச்சனைகள் போராடுவதற்கு இருக்குது. அதை வந்து வீரியமா எடுத்து போராடி மக்களிடத்துல ஆதரவை பெறுவதற்கான ஒரு முயற்சியில ஈடுபடாத முடியாத அளவுக்கு அதிமுகவினுடைய தலைவர்களுடைய கைகள் கட்டி போடப்பட்டிருக்கிறது. அவருடைய முதலாளிகளுடைய முகங்களை பார்த்து பார்த்து நடப்பதை போல, இயங்குவதை போல, ஒரு அடிமை விலங்கு எப்படி இருக்குமோ அதே போலதான் பாஜக இந்த விஷயத்துல நம்ம ஒரு கருத்து தெரிவிச்சோம்னா அல்லது போராட்டத்தை தெரிவிச்சோம்னா என்ன நினைப்பார்களோ, ஏது நினைப்பார்களோ, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படிங்கின்ற ஒரு பதைபதைப்பிலும் பயத்துலதான் பழனிசாமி இருப்பதாக வந்து நமக்கு தெரிகிறது. பல்வேறு அவருடைய கருத்துக்கள் கூட ஊடகங்களை சந்திக்கும் பொழுது ஊடகவியலாளர்கள் அவருடைய வாயிலிருந்து பிடுங்க வேண்டிய ஒரு நிலைதான். உதாரணத்துக்கு அதிமுக என்ற தன்னுடைய கட்சியிலேயே இப்ப பெயரிலேயே அண்ணாவை வைத்திருக்கக்கூடிய பெரியாரே அண்ணாவினுடைய முதல்வராக இருக்கும் பொழுது, அவருடைய தலைவராக இருக்கும் பொழுது, அவரை குறித்து வந்து ஒரு தெருப்பொறுக்கி மிக கேவலமாக வந்து பேசி கொண்டிருக்கும் பொழுது, அந்த கேட்கும் பொழுது வருந்தத்தக்கது, அவருடைய இறந்தவரை குறித்து பேசியிருக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு பொத்தாம் பொதுவாக கழுவுற மீன் நழுவுற மீன் மாதிரி வந்து பேசுவது என்பது, பதில் கொடுப்பது என்பது அவருடைய உணர்வே இல்லைன்னு தான் தெரியுது. அவர்கிட்ட திராவிடங்கிற பெயர் வந்து அவர் கட்சியில் இருந்தாலும் கூட அவர் திராவிட உணர்வு கிடையாது. அவர் ரெண்டும் கட்டான்களாக இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு நம்ம சீமான் சொன்ன மாதிரி, தம்பி ஒண்ணு அங்கிட்டு நில்லு இங்கிட்டு நில்லு நடுவுல நில்லு லாரி பிடிச்சாகாதுங்கிற மாதிரி, ஒண்ணு BJP யோட போய் கலந்து ஐக்கியமாயிருங்க, அல்லது வந்து அவங்க கூட்டணி போயிருங்க, இல்லையா வீரியமாக எதிர்த்து நின்று வாழ்ந்து காட்டுவோம், இல்லையா வீழ்ந்து வீழ்ந்தாலும் வந்து மானத்தோடு வீழ்வோம்ங்கிற கூட இல்லைங்க. மக்கள் உங்களை இந்த தேர்தலில் கைவிட்டாலும் கூட இன்னொரு தேர்தலில் வந்து தாங்கி பிடிப்பதற்கான வெற்றி பெற செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லாத பட்சத்துல கட்சியும் அழிச்சிட்டு உங்களுடைய எதிர்காலத்தையும் அழிச்சுக்கிட்டு மக்களுடைய தொண்டர்களுடைய நம்பிக்கையும் சிதைச்சிட்டு இப்படி இரண்டும் கட்டாத்தனமாக இருப்பது என்பது தமிழ்நாட்டுக்கு இந்த சூழ்நிலையில கேடு வைக்கக்கூடிய ஒரு செயல். வரலாற்றுல அதற்கான ஒரு தண்டனையை அல்லது வந்துட்டு ஒரு விமர்சனத்தை நீங்கள் எதிர்கொள்ளாமல் போக முடியாது. BJP என்பது வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதும் அது நேர்மையான முறையில மக்களிடத்துல பிரச்சனைகளை வைத்து பேசி அதை சாதிக்கக்கூடிய தீர்த்து வைக்கக்கூடிய திறன் எங்க கிட்ட இருக்குது அப்படின்னு வந்து நம்ப வைத்து வாக்குகளை பெறுவதற்கான நோக்கம் அதுக்கு கிடையாது. மக்கள் நம்புறாங்களா இல்லையாங்கிறது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனாலும் கூட பொய் பொய் பொய், வாயை திறந்தாலே வந்து பொய். அடுத்தது துரோகம். தமிழராக இருந்து கொண்டு, தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு, தேசிய கட்சியில் என்னதான் இருந்தாலும் கூட மாநிலத்தினுடைய உரிமைகளை வந்து விட்டு கொடுப்பதில் இவர்கள் வந்து போட்டி போடுகிறார்கள். இதே BJP யில மற்ற மாநிலம் இருக்கக்கூடிய அந்த நாட் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தங்களுடைய மாநிலத்தினுடைய தேவைகளை நிறைவேற்றுவதில் குறிப்பாக இருக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லா மத்திய அரசாங்கத்தினுடைய புறக்கணிப்புகளுக்கும் இங்கே சப்பை கட்டு கட்டுகிறார்கள். இலகணேசன் முதற்கொண்டு அவர் விட சொன்ன நாலு பேர் நல்லா இருக்குன்னா ஒருத்தன் நாசமா போனா தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி, ஒரு நாடு முன்னேறணும்னா ஒரு மாநிலம் நாசமா போனா தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரில சொல்லிட்டு திருவாய் மலர்ந்துட்டு போனார். அதே ஒரு நிலைமைதான் ஊரான் பிள்ளைய ஊட்டி வளர்க்கணும், தன் பிள்ளை வந்து சோத்துக்கு இல்லாம சாகணும் அப்படிங்கிற ஒரு நிலைதான். இங்கே பள்ளிக்கூட பிள்ளைங்களுக்கு போதுமான உள்கட்டமைப்பு செய்வதற்கு ஆசிரியர்களுக்கு அவர்களுக்கான ஊதியம் கொடுப்பதற்கு கூட நிதி இல்லாம tamilnadu அரசாங்கம் தடுமாறி கொண்டிருக்கிறது. ஆஹ் இன்னொரு பக்கம் மாநில அரசாங்கத்துக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை அந்த பிரதமர் ஸ்ரீ திட்டத்துல கையெழுத்து போட்டதான் கொடுப்போம்னு சொல்லி நிறுத்தி வச்சிருந்து இன்னைக்கு அந்த தொகை நிலுவைத் தொகை ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கோடியை மற்ற மாநிலங்களுக்கு பிரித்து கொடுத்து விட்டதாக தெரிய வருகிறது. இது எந்த அளவுக்கு ஒரு பழிவாங்கும் போக்கு, ஒரு ஃபெடரல் சிஸ்டத்துல ஒரு ஒன்றிய அமைப்புல இப்படி ஒரு கூட்டாட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்திற்கு துரோகம் செய்வது என்பது இது எவ்வளவு பின்னாடி பாரதூரமான வந்து ஒரு விளைவுகளை ஏற்படுத்துங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையே இல்லாம இது தொடர்ச்சியா இப்படி ஒரு கசப்பு வளர்த்து வளர்ந்து கொண்டே செல்லும் பொழுது, இது வெடித்து சிதறும் பொழுது இது மற்ற மாநிலங்களுக்கும் இது ஒரு பெரிய சிக்கலா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம். ஏன்னா இன்னைக்கு எல்லா மாநிலங்களுமே எரிமலையின் மீது இருக்கக்கூடிய நிலைமைதான் வந்து இருக்குது. அது குறிப்பா BJP ஆளக்கூடிய மாநிலங்களை தவிர மற்ற எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் இப்படி திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுகிறது, பழிவாங்கப்படுகிறது. அவர்களுடைய பிரதேச கலாச்சார பண்பாட்டு மற்றும் வாழ்வு உரிமைகள் எல்லாமே வந்து புறக்கணிக்கப்படுகிறது, உதாசீனப்படுத்தப்படுகிறது. ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே தேர்தல், ஒரே காடு அப்படிங்கிற பல்விதமான வந்து இந்த ஒற்றைத்தன்மையை நோக்கி நகரக்கூடிய போக்குனால, அதிகாரத்தினால, ஒரு சர்வாதிகாரத்தினால, பாசிசத்தினால இன்னைக்கு வந்து மக்கள் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அது எப்படி வேணாலும் அதனுடைய எதிர்வினை ஆற்றல்ங்கிறது இருக்கலாம். இன்னொரு புறம் ஆளுங்கட்சியுடன் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய விசிகா மற்றும் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஈஸ் கொங்கு ஈஸ்வரன் இவர்களெல்லாம் வந்து நம்பகத்தன்மை இல்லாத கூட்டாளிகள் என்கின்ற ஒரு நிலைக்கு அவங்க கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் ஒட்டுமொத்த மாநிலத்தினுடைய நலன் அல்லது வந்து மக்களுடைய ஒற்றுமை, மத நல்லிணக்கம் இதை குறித்தெல்லாம் யோசிப்பதை விடவும் இன்றைக்கு வந்து தங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், கூடுதலான சீட்டு பகிர்வு இதை நோக்கி சிந்திக்கிறதுனால அவர்களும் கூட எந்த நேரத்திலையும் இந்த திமுக கூட்டணியை பிச்சுக்கிட்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆஹ் இப்பொழுது விசிகா தலைவரோட இவருடைய அர்ஜுன் ரெட்டியினுடைய சந்திப்பு, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவருடைய சந்திப்பு என்பது பல்வேறு விதமான சந்தேகங்களை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. இதே கூட்டணியில தொடர்ந்து இருந்துட்டு தேர்தல் சமயத்துல டக்குன்ட்டு வந்து ஒரு அதிமுக அல்லது தமிழக வெற்றி கழகம் இணைந்த ஒரு கூட்டணியில இவரையும் இழுத்து செல்லப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏனோ தெரியல, அவர் வந்து ஆதவ் அர்ஜுன் பார்த்து பம்முகிறார். சொல்ல சொல்ல போனா வந்துட்டு பயப்படார் என்று சொல்ல சொல்லலாம். அதிகார பலமா இல்ல வந்து பண பலமா இல்ல வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்து இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கேள்விக்குறிகள் வந்து உரு உருவெடுத்திருக்கிறது. அதே போல தமிழக வாழ்வுரிமை கட்சி எல்லாமே வந்து ஒரு நெருக்கடியான நேரத்துல ஆஹ் தங்களுக்கான வந்து அதிகாரத்தை பரவலாக்கி கொள்வதற்கான ஒரு இதை வந்து நம்ம வந்து மெயின் பார்ட்னர் மேல செலுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நம்ம புறந்தள்ளி விட முடியாது. இருந்தாலும் கூட இவர்கள் இந்த சனாதனத்துக்கு எதிராக பேசி கொண்டிருக்கிறார்கள், அதுல உறுதியாக இருப்பார்கள் என்று நம்புகிறோம். அப்படி இல்லாத பட்சத்துல அவர்களுக்கும் வந்து இன்னொரு ரெண்டாயிரத்தி பதினாறு மாதிரியான மக்கள் நல கூட்டணியில் அவர்கள் என்ன ஒரு அவமானகரமான வந்து தோல்வியை தழுவுனாங்களோ அது போன்ற ஒரு நிலைதான் இருக்கும். அதனால ஆளுங்கட்சியோட கூட்டணி வைத்திருக்கிறதுனால ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடுகளை முழுமையா ஏற்றுக்கணும், அங்கீகரிக்கணும், அவருடைய சட்டவிரோத தொழிலாளர் விரோத போக்குகளை எல்லாம் அல்லது வந்து தலித் மக்களுக்கு எதிரான தாக்குதல்கள், சட்ட ஒழுங்கு, பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகளை வாய்மூடி மௌனமா இருக்கணும்னு நம்ம சொல்ல வரல.
அதை அணுகுவதில்லை, பிரச்சனை போடுவதில், போராடுவதில் வெளிப்படை தன்மை இருக்க வேண்டும். அதை வந்து சுட்டிக்காட்டுதல் என்பதில் நட்பு முரண்பாட்டு அடிப்படையில் இருக்க வேண்டும். அதை ஒரு பகை முரண்பாடு அளவுக்கு வந்து கொண்டு செல்வது, அதாவது அவர்கள் நேரடியாக கொண்டு சொல்லவிட்டாலும் கூட இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர் தலைவர்கள் அப்படியான ஒரு பேச்சுக்கள் எல்லாம் பேசும் பொழுது அதை பார்த்து கொண்டு வாழாவிருப்பது என்பது BJP மாதிரியான இது மாதிரியான பிளவுவாத கட்சிகளுக்கு ஆனா ஒரு தூபம் போடுவதாக, வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதாக, அல்லது வந்து மக்கள் அவர்கள் மேல வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை கேள்விக்குட்படுத்துவதாக இதுக்கான ஒரு சூழலை உருவாக்கும் என்பதை இங்கே நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு தேர்தலானது திமுக வெல்லுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நம்ம வென்று விடுவோம் என்கின்ற ஒரு அதீத நம்பிக்கையினால மக்கள் பிரச்சனைகளை சரியாக கையாளாமல் போனால், அல்லது சர்வாதிகார போக்கோட நடந்து கொண்டால், அல்லது கூட்டணி கட்சிகள்ல சரியான முறையான முறையில அரவணைத்து செல்ல செல்லாமல் போனால் ஒருவேளை வந்து தீர்ப்புகள் வந்து மாற்றி எழுதப்படவும் செய்யப்படலாம். ஏன்னா இன்னைக்கு ஊடகங்களும் பணமும் இருந்தா ஒரு கட்சியை ஒன்றுமில்லாத ஒரு குப்பையா கோபுரத்துல கொண்டு போய் வைப்பதற்கான பல வகையான வந்து மார்க்கெட்டிங் யுத்திகள் வந்து விட்டது. இன்னைக்கு வந்து ஒரு பொருளை முதலாளிகள் எப்படி சந்தைப்படுத்துகிறார்களோ அது போல தகுதியே இல்லாம இருக்கக்கூடிய தனி மனிதர் ஆளுமைகளை கூட தலைவர்களாக உருவெடுப்பு உருவாக்குவதற்கு ஆனா எல்லா வகையான தகவல் தொழில்நுட்ப விஷயம், ஏஐஏ இன்னும் போன்ற பல்வேறு வகையான நிதி மூலதனம் இவையெல்லாம் பெருத்தளவுக்கு ஊற்றுனா நடந்தா மக்கள் உண்மையில வந்துட்டு தடுமாற செய்வாங்க. அந்த ஒரு தடுமாற்றத்துல தவறுகளும் நடக்கலாம். அப்படி ஒரு பிழை ஏற்பட்டால் அது ஒரு வரலாற்று பிழையாக இருக்கும். அதுல இதுல களத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் பொறுப்பு இருக்குது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.